வீட்டில் காலகிரகங்கள் கூடாது, சூன்யங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் நடக்குதுன்னு சொல்லி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் யா- வவுனியா போயிட்டு வந்து கொண்டிருந்த இடத்துல யாழ்ப்பாணம் தச்சந்தோப்பில் ஒரு செம்மறியாட்டு கூட்டத்தை பார்த்தேன். அந்த செம்மறியாட்டு கூட்டத்தை மேய்ச்சி கொண்டு வந்த ஐயாவோட கதைச்சினேன். காய்ச்ச இடத்துல அவன் செம்மறியாடை பற்றி கணக்கு எனக்கு சொன்னவர். அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். வணக்கம் ஐயா, உங்களோட பேர்?
வணக்கம். என் பேர் டாசன்.
எத்தனை வருஷமா நீங்கள் இந்த ஆடு வளர்க்குறீங்க?
இது பேர் வளர்க்குறது இவர் பத்து பதினஞ்சு வருஷம் வளர்க்குறார். நான் இதில் வந்து வேலைக்கு என்று சேர்ந்த ஒரு மூன்று நாலு மாதம்.
நீங்கள் வேலைக்கு தான் நிற்கிறீங்க.
ம்.
என்னம்மா ஆடுன விலை போகுது?
இது ஆளுன்ற வளர்ப்புக்காரர் எடுக்கிற இந்த நிறுவ கணக்கில் கொடுக்குறார் ஆடு.
ஓ ஓ கிடா மாதிரி அப்படி ஒரு விளையாண்டு இல்லை.
கிடாய் மாதிரிகளுக்கு அப்படி அவருக்கு ஒரு பொறுமதி போடுற இப்போ முப்பதாயிரம் பேரும் இருபத்தையாயிரம் பெருமான்னு சொல்லி ஒரு சைஸை பொறுத்தது தீர்த்து வேண்டுவாங்க.
ஓ ஆ, சின்ன குட்டியால்
அது அதான் அதுகளுக்கு ஒரு விலை கணிசங்களாக போட்டு பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தையாயிரம் முப்பது கிடாயெல்லாம் நாற்பதுக்கும் இருக்குது, முப்பதுக்கும் இருக்குது. அது അതിൻ്റെ சைஸுகள் தோற்றங்கள் நிறைய பொறுத்தது.
அப்படி இது ரச்சிக்கு போகுதோ இல்லாட்டி ஆக்கல வீட்டு தேவை சும்மா வளர்க்குறது போகுதோ?
வளர்க்குறது தான் வளர்க்குறார்கள் வேண்டுறது. மற்றது இது பல முஸ்லீமாக்களும் வேண்டிக்கொண்டு அங்கால போகிறவ காத்தான்குடி அங்கால பட்டி இருக்கிறதுக்கு கொண்டு போகிறது.
ஆ, இது ஆக சொல்லி நம்ம இந்த மரியாதை கொடுக்குற இல்லை கிடா மட்டும் தான் கொடுக்குறேன்டா, அது உண்மையோ பையோ?
ஓ, சில பேர் சொன்ன இப்போ பட்டி வளர்க்குறார்கள் தானே கூடுதலாக.
ஓ
இப்போ இந்த மரியாடு என்று சொல்லிக்கல இப்போ இந்த சில பேருக்கு அந்த வீட்டில் காலகிரகங்கள் கூடாது, சூன்யங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் நடக்குதுன்னு சொன்னால் அந்த குற்றத்தை தடுக்கிறதுக்காக சில மரியாதைகளை கட்டாயமாக வேண்டி கேட்டு வேண்டி உண்டே அந்த அதுக்கு ஒரு காவலுக்கு மாதிரி அதை கட்டுறது வீட்டில்.
வீட்டுல.
ஆ, அதுக்குத்தான் மரியாதை வேண்டிருக்கிறது. இப்போ வந்து சில பேர் என்று சொன்னால் சில முதலாளிமார் கொடுக்க மாட்டேன் தானே, என்னை விட இப்போ இந்த என்னட்ட பண்ணி கொண்டே பட்டியை பெருக்கி வந்து அப்போ சேர்த்து கொடுக்குறையில விலை விலை கொடுப்பாங்க. கொடுத்தா அவங்க விளையினா பெருகும், வேலைக்கே பெருகும், ஒரு இல்லை.
ஓ சரி
நோய் வாரதும் குறைவு தானே.
சரி. நோய் வரும் வந்தா உண்டா வரும்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ, பெரும் அது இந்த காலத்தில் வெறும் அதுக்கெல்லாம் இப்போ நாங்கள் மருந்துகள் ஊசிகள் எல்லாம் போட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
ஆ, இது எத்தனை வருஷம் நிற்கும் உயிரோட குறைஞ்சது?
அது நோயில்லாம போனால் அது ஒரு எட்டு பத்து வருஷத்துக்குள்ள எல்லாம் நிற்கும்
எட்டு வருஷம் பத்து எட்டு பத்து வருஷம் நிற்கும்.
நிற்குமோ நோய் இன்பம் இல்லாட்டி.
எவ்வளோ மாசம் பா பால் இதில் எடுக்கிறதோ ஆட்டில்?
இல்லை இல்லை, இதில் பால் எடுக்கிறதில்ல.
எவ்வளோ மாசம் லாபம் வரும்
இது மாசத்துல அவர் தெரிவு செய்து திரும்ப மூன்று நாலு மாதத்துக்கு ஒருக்கா கொடுப்பார். அப்படி ரெண்டு மூன்று லட்சம் நாலு லட்சத்துக்கு ஆடுகள் தெரிவு செய்து கொடுப்பார்.
உங்களுக்கு? எவ்வளோ ஒரு நாள் சம்பளம்
எங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா சம்பளம்.
ஒரு நாளைக்கு?
ஓ ஓ
சாப்பாடுகள்
எல்லாம் அவரோட.
எல்லாம் அவரோட.
ஓ ஓ
காலம் எத்தனை மணிக்கு பட்டி வழியால் கொண்டு வருவீங்க?
எட்டு மணியாக நாங்கள் ஆடு கொஞ்சம் கொண்டு போகிறோம்.
செம்மறியாடு மட்டும்தானே வச்சிருக்கீங்க?
வெள்ளாடும் இருக்குது.
வெள்ளாடு மிக நிற்கிதோ?
ஓ வெள்ளாடு இதுக்கு இல்லை. ஹே வெள்ளாடு திரும்ப
அப்ப சொல்லுங்க வெள்ளாடு.
வெள்ளாட்டை பிரித்து அது வேறு ஒரு பட்டியில் அடைச்சி அது ஒரு பக்கமாக அங்கால கொண்டு போகிறது, இதே ஒரு பக்கமாக இந்தியாவில் நாங்கள் கொண்டு வரோம்.
ஓ இதுக்கே நிற்கிறோம் போல ஒரு ஆள் ரெண்டு பேர்.
அதுக்குள்ளே என்னடா பட்டிக்குள்ளே சிறக்கைக்குள்ளே கலை பண்ணிருக்கும்.
ஓ
அது போய் அங்கே போய் சேரும்.
சரி பின்னேரம் போல.
ஓ அங்கே போய் தங்கடைகளோட மாறி சேரும்.
இது என்ன காணிக்க அடைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ உண்டோ?
ஓமாம்.
எவ்வளோ ஒரு நாளைக்கு இரவு அடைக்க?
இந்த ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஏக்கருக்கு எடுக்கணும்.
ஒரு நாளைக்கு இரவு அடைக்கிறதுக்கு ஒரு காணிக்க
ஓ ரெண்டு நாளே கடைப்போம் ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டு நாளைக்கு ரெண்டாயிரம்.
ஓ
இது நல்ல உரம் பசலேன்றதால
ஓ பசலை இது அது அது உரத்தை விட இது இது இயற்கையான பசலை தானே.
அப்படி.
ஓமாம்.
அப்ப இதே சொல்றாங்க, இந்த காணிகளுக்கு கொண்டு வர விட மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்க, மாடை வச்சு காக்கிறது உண்மையோ?
அது மாடு வச்சிருக்கிறவே இந்த புல்லுக்காண்டி சொல்லி மேன்னு சொன்னால் எல்லா வயலும் ஒரு ஒரு மாடு நான் அஞ்சு மாடு வச்சிருக்கிறவே இல்லை தானே எல்லா வயலும்.
ஓ
மாடு வச்சிருக்காதவங்க அவ தங்கட வயலுக்கு கட்ட சொல்லி தானே சொல்லி நம்ம பசலைக்காண்டி.
எல்லா கலர்லயும் நிக்குது செம்மறியாடு.
ஓ கருப்பு கருப்பு வெள்ளை தான் கூட. கருப்பு
தனி கருப்புல இல்லையா ஒண்ணு ஒண்ணு உங்கள்ட்ட?
தனி கருப்புல இல்லை.
நான் அன்றைக்கு மட்டக்களப்புல பார்த்தீங்கன்னா தனி கருப்பாடு,
ஓ தனி கருப்பு இதில் ஒன்று ரெண்டு நிற்குது.
இதுல சிவப்பும் இதே நிக்கணும் போல.
சிவப்பு கலை வந்த மான் நிறத்தில். வா வா
உங்களுக்கு என்ன காலை இல்லாதோ?
ஓமாம்.
ஐயா காலை இல்லாதோட ஆயிரத்தி முந்நூறு சம்பளத்துக்கு ஆடு மேய்க்க வந்து நிக்கிறேன்.
சோ
எத்தனை மாதத்துல ஐயா இது குட்டி போடும்?
இது ஆறு மாதத்துக்குள்ள.
ஆறு மாசத்துல குட்டி போட கிட்ட.
ஓ ஓ
பெரியாடு எத்தனை ரெண்டு வருஷத்துக்கு எத்தனை மூணு குட்டியை போடும் அப்படியே?
பெரிய ஆடுகளில் அதில் சண்டு ஊட்டி போ போடும்.
ஓ
அதே மாதிரி வெள்ளாடுகள் தான் மூன்று குட்டி போடுறது. இதுகளில் கூடிய பாகம் ஒரு குட்டி தான் கூடிய பாகம்.
கூடினது ஒரு வருஷத்துல ஒரு காவ ரெண்டு இருக்கா போடும்?
ஓ கூடிய பாகம் ஒரு குட்டி ரெண்டு ரெண்டு குட்டி ஏதாவது ஒன்று அப்படி போடும்.
ஓ
மற்றும்படி எல்லாம் இது கூடுதலாக ஒரு குட்டி தான், ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி தான்.
வெள்ளாடு மூன்றும் போடும்.
சின்ன குட்டியெல்லாம் அப்படி ஓடி தெரியுதுன்னு பாருங்க.
ம்
எல்லாரும் சாப்பிடி நம்மள.
ஓ இல்லை, ஒரு நண்பனை தூக்கிண்டு வர குட்டி கிளம்பி இருக்கு. இப்போ இப்போ போட்டது அதுகளே சில வேளையில நடக்க மாட்டேது தானே.
ஆ ஆ
கொஞ்சம் களைப்பாக இருக்கைகளை நாங்கள் கையில் தூக்கி கொண்டு போயிடணும். தூக்கி
எத்தனை ஆடு நிற்கும்?
இதுக்குள்ள ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆடு.
ஆயிரத்தி ஐநூறு.
ம்
பால் இருக்கிற ஆடாக இருந்தால் நல்ல லாபம் வரும் போல.
ஓ இதில் பால் எடுக்கிறதுல தானே தேவையும் இல்லை அதுகளுக்கு. என்ன குட்டி போட்டால் அதுகள் கொஞ்சம் நேரத்துக்குள்ள அந்த சூரிய வெப்ப
அப்போ எங்கே இருந்து இது கொண்டு வந்து நீங்கள் பட்டி மேய்க்கிறதுக்கு? இங்கே பழையில நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கிங்க.
இது பழையில இருந்து. ஓ
அப்படியே மேய்ச்சி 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 வச்சு அப்படியே வந்துட்டீங்க.
ஓ இப்போ பழைய சொந்த இடம் இப்போ அப்படியே இந்தியாவில் மேய்க்கிறது. இந்த தோட்டங்களுக்கு பட்டி அடைக்க இங்கே கொண்டு போகிறது. இப்போ இந்த இங்கே விதைப்பித்துவாங்க, இங்கே விதைப்பித்துவாங்க, பிறகு அங்கே கொண்டு போகிறது.
ஆ பழகி
ஓ பழைய கொண்டு போய் தென்னம் தோட்ட காணியில் கட்டுறது.
கட்டுறது.
அங்கே கட்டி போட்டு இப்போ இந்த இங்கே அரை பட்டி முடிய இப்போ இந்த வெறுங்காணியாக வந்தோடனே இங்கே கொண்டு வர.
அப்போ அப்படியே நடப்பாத பாதை தான் உங்களுக்கு.
ஓ இப்படி எல்லா இடம் அப்படியே இதுக்கால சாவச்சேரிக்கால போய் அப்படியே கிடக்கிற அப்படியே கொண்டு போகணும் நடந்தான்.
ஆ வெறுது ஆக்களை கண்டோடனே
அது அவ்வளோ இல்லை, ஓட துவங்கினா இல்லை ஓடும்.
புதுசாக போட்ட குட்டி அந்த அண்ணா கையெல்லாம் கொண்டு திரியிறா வேலை.
அது
சின்ன குட்டிங்க நடக்க முடியாது நடக்கிற.
மான் குட்டி மாதிரி.
இங்கே ஒரு ஆள் நிற்கிறா வெள்ளையும் கருப்பு நில பால் வெள்ளை மாதிரி. எத்தனை நாள் வேல் போட்டு? ரெண்டு நாள்
இது இண்டை தான் போட்டது.
இன்றைக்கு போட்டதோ
ஓ
இவா?
அது இண்டை தான் போட முடியாது இரவு.
சரி ஐயா, உங்களை வீடியோ வந்ததுக்கு மிக்க நன்றி.
ஓ நன்றி. ஓ.
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போன்ற வீடியோக்கள் எங்கள் யூடியூப் சேனல் அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். அப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்கள் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க.